இந்த ஸ்டெர்லிங்கோடைய பேருந்து நிலையமே ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த பேருந்து நிறுத்துகிற இடம் வந்து இதுக்கு வெளியில் இருக்குது. இந்த இடத்துல நடக்கக்கூடாதான் இங்கே போட்டிருக்காங்க, do not walk on the operational area அப்படின்னு. ஸோ இதை தாண்டி நம்ம இங்கே தான், இங்கே வரைக்கும் ஒட்டி பேருந்து வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பேருந்துக்கு முன்னாடி கண்ணாடி போட்டு அந்த டிரைவர்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பேருந்து உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஆஃப் பண்ணிவிடுங்க, ரிவர்ஸ் எடுக்கும்போது அந்த ஒரு ஒரு சவுண்டு ஒன்று இருக்கும், அதை போடுங்க அப்படிங்கிற மாதிரி பல இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா இங்கே ஒரு பேருந்து ஓட்டுநர் இங்கே உட்காந்துட்டு இருப்பார் இல்லையா பேருந்தில், அப்போ அவருக்கு தெரிகிற மாதிரி இதுவும் இந்த ஸ்டன்ஸோடைய நம்பர் நம்ம பஸ் ஸ்டாப்னு பார்த்தோம். ஸோ நமக்கு வந்து குளிருக்கு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கண்ணாடிகளும், தெரியாமல் நம்ம பஸ் இடத்துக்கு போயிடக்கூடாது, ஏன்னா குழந்தைங்களாம் இருந்ததுன்னா தெரியாமல் அங்கே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சுற்றி கண்ணாடியில் போட்டு அழகாக வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு இல்லையா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதில் பாருங்க, எங்கேயுமே வெளில போக முடியாத மாதிரி எல்லா இடத்துலையுமே கண்ணாடி அங்கங்கே. பஸ் வர இடம் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும்.